எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றுமறியேன் பராபரமே. லக்ஷ்மி கடாட்சம் அத்தனை பேர் வாழ்க்கையிலும் ஆனந்தமாக கிடைக்க வேண்டும். நம்ம வாழ்க்கையில் லக்ஷ்மி தேவி பரிபூரணமாக ஆனந்தமாக நமக்கு நன்மைகளை செய்ய வேண்டும். இப்போ நவராத்திரி வருது. செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி வரை இந்த நவராத்திரி காலத்தை நாம் வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடணும். இது நான் இத்தனை நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள எங்கள் தெய்வம் எனக்கு லக்ஷ்மி கடாட்சம் வேணும்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். எங்கள் வீட்டில் மகாலட்சுமி வாசம் பண்ணணும்னு நினச்சிருக்கலாம். எங்களுக்கு பணங்காசு நிறைய தங்கணும் சுவாமி அப்படின்னு நினச்சிருக்கலாம். நான் எத்தனையோ காலங்கள் முன்னேறணும்னு ஆசைப்பட்றேன், நல்லா உழைக்கிறேன், ஆனால் என்னால் முன்னேற முடியல அப்படின்னு நினச்சிருக்கலாம். சில பேருக்கு பார்த்தேன்னா லைஃப்பில் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் இருக்கும், அந்த கோலை நான் அடையணும்னு நினைக்கிறேன், ஆனால் முடியல அப்படிங்கிற எண்ணம் இருக்கலாம். இந்த கொஸ்டின் மார்க் உள்ள அத்தனை பேருக்கும் ஆன்சர் ஷீட் கிடைக்கக்கூடிய நேரம் இதுதான் உண்மை. உங்கள் வாழ்க்கையில் கேள்வி இருக்குது, எனக்கு அந்த கேள்வி ஒரு குறியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பதில் கிடைக்கக்கூடிய காலம் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு முதல் அக்டோபர் ரெண்டாம் தேதி வரை இந்த நவராத்திரி காலத்தில் அம்பாளை நாம் எந்த அளவுக்கு அதிகமாக வழிபாடு செய்கிறோமோ, துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி இந்த மூன்று தெய்வங்களை அதிகமாக வழிபாடு செய்ய செய்ய நமக்கு அதீத லாபம் கிடைக்க போகுது. இதை ஒரு முன்னோட்டமாக ஆரம்பிச்சுக்கிட்டு இந்த லக்ஷ்மி தேவியை, அதாவது துர்க்கை சரஸ்வதி நமக்கு பொதுவாக வந்துருவாங்க. இதில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு லக்ஷ்மி இருக்கிறார். அந்த ராசிக்குரியவர்கள் அந்த லக்ஷ்மியை வழிபாடு செய்யும் பொழுது உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் நீங்க ஆசைப்பட்ட எல்லாம் கிடைக்க போகுதுங்க. இந்த பதிவோடைய நோக்கமே என்னன்னா, நீங்க எல்லாரும் கோடீஸ்வரனாகணும், குபேரனாகணும், உங்க வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கணும், உங்க வீட்டுல தெய்வ க அனுகூலங்கள் கிடைக்கணும், தெய்வம் வாசம் செய்யணும், மனசுல சஞ்சலங்கள் இருக்கிற எல்லாருடைய வாழ்க்கையில சஞ்சலங்களே இல்லாம குழப்பமே இல்லாம அம்பாள் அந்த இடத்துல வீற்றிருக்கணும். அதற்கான பதிவு தான் இது.
நம்ம அந்த நவராத்திரியிலிருந்து இந்த மந்திரங்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டோம், நம்ம ராசிக்குரிய லக்ஷ்மி தேவியை வழிபாட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ஒன் இயரில் அந்த பலன் கிடைக்கும். ஒரு வருஷம் நான் எழுதித்தரேன், நம்பி செஞ்சு பாருங்க, குறித்து வச்சுக்கோங்க. ஒன் இயரில் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற காலம் இந்த நவராத்திரியில் இதுக்கு, ஏன்னா நம்ம ஏதோ ஒரு நல்ல நாளில் ஆரம்பிக்கணும், அதான் ஒரு விஷயம். செப்டம்பர் இருபத்தி ரெண்டு நவராத்திரி ஆரம்பம், அக்டோபர் ரெண்டு வரைக்கும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி மூன்று சுவாமியை வழிபாட ஆரம்பிக்கிறோம். அதில் நம்ம ராசிக்குரிய லக்ஷ்மியை நாம் மூல மந்திரத்தை ஜெபிக்க ஆரம்பிக்கிறோம். அந்த லக்ஷ்மி தேவியை வழிபாடு செய்ய போகிறோம். அந்த லக்ஷ்மி தேவிக்காக ஒரு யந்திரம், நான் சொல்கிற எந்திரத்தை உங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ண போகிறேன், இந்த மந்திரத்தை சொல்ல போகிறேன். ஒரு வருஷம் உங்கள் லைஃப்பில் கடுமையாக இந்த பிரார்த்தனைகளை நீங்கள் செய்யும்போது, லக்ஷ்மி கிட்ட ரொம்ப கடுமையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, தொடர்ந்து இருக்கணும், அவ்வளவுதான். அந்த லக்ஷ்மி தேவியோட கடாட்சத்தினால நம்ம வீட்டில் எல்லா மங்களகாரியமும் நடந்திருக்கும், சந்தோஷம் பெருகியிருக்கும், வாழ்க்கையில் நாம் நினைச்ச விஷயங்கள் கண்டிப்பாக நடந்திருக்கும். இதை நாங்கள் சவாலாக சொல்கிறோம், நடந்ததைத்தான் உங்களுக்கு பதிவு செய்கிறோம். நம்பினவரை மகாலட்சுமி கைவிட மாட்டா. ஓவர் நைட்டில் நிச்சயமாக நாமளும் சூப்பர் ஸ்டார் ஆக முடியுங்க. நம்பிக்கையோடு வாங்க. ஒவ்வொரு ராசியை பற்றி இப்போ பார்ப்போம் வாங்க, நல்லதே நடக்கும். சிகரத்தை தொடக்கூடிய Simha Rasi நேர்களை, இது அற்புதமான நேரம். எத்தனை கனவுகள் உங்களுக்கு அப்படியே தடை போட்டு நின்னாலும், எந்த இடத்துல என்னால் ஏற முடியல சுவாமி, நான் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறேன், கைகள் கட்டப்பட்டிருக்கு, விலங்கிடப்பட்டிருக்கு அப்படின்னு நினைச்சாலும் சிம்மத்துடைய விலங்குகள் உடைக்கப்படக்கூடிய நேரம். அதான் இதான் ஒரு அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. செப்டம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து அக்டோபர் ரெண்டுக்குள்ள விநாயகரோடு சேர்த்து மூன்று சக்திகளை வணங்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரகாசத்தை ஒரே வருஷத்தில் அடைய போறீங்க. இது வரைக்கும் நீங்கள் எதில் தடைப்பட்டிருந்தாலும், எதில் கஷ்டப்பட்டிருந்தாலும், எதில் வந்து அவமானப்பட்டிருந்தாலும், எதில் விரக்தி அடைந்திருந்தாலும் இந்த தேவிகள் உங்களை கண்டிப்பாக கைவிட மாட்டார்கள். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், செப்டம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து அக்டோபர் ரெண்டு இந்த நாளில் நவராத்திரி தினத்தில் இதை செய்யுங்க. செப்டம்பர் இருபத்தி ரெண்டே வாய்ப்பு இருந்தால் ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு பிள்ளையாரை பிடிங்க. பிள்ளையாரை பிடிக்க எல்லா பிரச்சனைகளும் தீர்வாகும். பிள்ளையாரை வணங்கிங்க. கணபதி கணபதி கிட்ட போயிடுங்க. எனக்கு வந்து உன்னை சரணாகதி அடையிற கணபதி, இந்த வருஷத்தில் எனக்கு இந்த காரியம் நடக்கணும்னு உறுதிமொழி எடுத்துங்க. எந்த காரியம் வேணாலும் நினச்சணும், எது வேணாலும் நினைக்கும். சுவாமி நான் வந்து அந்த பதவிக்கு ஆ நடக்கும், இந்த பதவிக்கு ஆ, இவங்க மனசில் இடம் பிடிக்கணும் ஆ, எல்லாமே நடக்கும்.
ஆனால் நம்பணும், நம்ம சுவாமியை நம்பாமல் பண்ண முடியாது. அப்போ கணபதியை ஃபஸ்ட்டு வணங்கிடுங்க. கார்த்தால காலையில் முதல் வேலை தான். அன்னைக்கு மாலை என்னைக்கு நீங்கள் க வேண்டுறீங்களோ அன்னைக்கு மாலை துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி மூன்று சுவாமிகளை அன்றைய தினம் மீண்டும் சாயந்தரமே வணங்கி அவங்களுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லணும். துர்க்கையோட காயத்ரி நூறு தடவை, நூற்றி எட்டு. லக்ஷ்மி மகாலட்சுமியோட காயத்ரி நூற்றி எட்டு, சரஸ்வதியோட காயத்ரி நூற்றி எட்டு. மொத்தம் மூணு காயத்ரி மந்திரங்களையும் நூற்றி எட்டு நூற்றி எட்டு நூற்றி எட்டு சொல்லிட்டு இந்த சிம்ம ராசிக்கு உரிய வீரலட்சுமியோடைய மந்திரத்தையும் நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் வீரலட்சுமியே நமக, ஓம் ஸ்ரீம் மகா லக்ஷ்மியே நமக அப்படிங்கிற மாதிரி ஓம் ஸ்ரீம் வீரலட்சுமியே நமக இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. இந்த மந்திரங்களை சொல்லிட்டு ஸோ அம்பாளுக்கு ஒரு நெவேத்தியம், ஒரு நல்ல பால் சர்க்கரை எல்லாம் போட்டு நெவேத்தியம் பண்ணி சாமந்தி பூன்னு சொல்லுவாங்க. இது என்னைக்கு பண்ணுறீங்களோ அன்றைக்கி என்ன பண்ணணும், சாமந்தி பூ. அந்த சாமந்தி பூவால் அர்ச்சனை பண்ணுங்க. சாமந்தி பூவால் அர்ச்சனை செய்து அந்த லக்ஷ்மியை வணங்கினால் இந்த சிம்ம ராசிக்கு தைரியம் பிறக்கும். தொழிலில் ஏற்பட்டிருக்கிற ஸ்ட்ரக்கெல்லாம் விலகி முன்னேற்றம் அடையும், வெற்றி அடையும், பிளாக் மேஜிக்கெல்லாம் ரிலீஸ் ஆகிடும். நீங்கள் எதில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஜெயிக்க போகிறீங்க. இந்த வருஷத்தில் நீங்கள் என்ன மைண்டில் கோல் பண்ணீங்களோ அது நடக்க போகுது. அதுக்கான ஆரம்பம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த சிம்மராசிக்காரர்கள் காலையில் ஒரு நூற்றி எட்டு தடவை இந்த வீரலட்சுமியோடைய மந்திரம் ஓம் ஸ்ரீம் வீரலட்சுமியே நமக, கார்த்தால நூற்றி எட்டு, சாயர்ச்ச நூற்றி எட்டு, இதை மட்டும் அவசியம் சொல்லிட்டு வாங்க. ப்ளஸ் துர்க்கையுடைய மந்திரம், சரஸ்வதி மந்திரத்தையும் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சொல்லிட்டு வாங்க. நிச்சயம் சொல்கிறேன், ஒரு வருஷத்தில் உங்களுடைய கோலை நீங்கள் அடைவீங்க. நீங்கள் எந்த கோல் போட்டாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுங்க சுவாமி. சிம்மராசிக்காரவங்களை ஆண்டவன் நல்ல விதத்துக்கு கொண்டு வர போகிறார். இந்த நல்ல நேரத்தை நல்ல தருணங்களை செஞ்சு பார்ப்போமே, காசா பணமா, இது என்ன பரிகாரம் சிம்பிளாக சொல்கிறார், இதை ஏன் நம்ம சந்தேகமாக யோசிப்பானே? என்ன சிம்மராசிக்காரர்களே, சந்தேகமே வர வேண்டாம். நம்பிக்கை வேணும், வீரம் வேணும். நம்பிக்கை இருக்கிற இடத்துல தான் வீரம் வரும். இதை செஞ்சு பாருங்க. ஆமாம், ஒரு தடவை ஆரம்பிக்கிறோம். இந்த நவராத்திரியில் ஆரம்பிச்சுட்டா மூன்று சக்தி நம்ம பக்கம். அதில் லக்ஷ்மி தேவியை தொடர்ந்து வழிபாடு பண்ணுறோம், அவ்வளவுதான். அதில் என்ன, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லக்ஷ்மி அஷ்டகத்தை வீட்டில் ஓட விடுறோம். ஆமாம், யூடியூப்பில் ஓட விடுங்க. லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தை படிங்க, யூடியூப்பில் ஓட விடுங்க. ப்ளஸ் இந்த மந்திரம் நூற்றி எட்டு தடவை ஓம் ஸ்ரீம் வீரலக்ஷ்மியே நமக செய்யலாமா? செஞ்சு பாருங்க, சிம்மத்தை சிகரம் நிச்சயம் அடைவீர்கள். சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, நீங்க அவசியம் செல்ல வேண்டிய ஒரு கோவில் ஸ்ரீபுரம் பொற்கோவில். பொற்கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நாராயணி பீடம் போயிட்டு வாங்க. அவசியம் அந்த பொற்கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்துட்டு அந்த அம்பாளுடைய படத்தை வாங்கி உங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணுங்க. அந்த பொற்கோவிலுக்கு போயிட்டு வரும்பொழுது நீங்கள் இதுக்கு முன்னாடி எத்தனையோ தூரம் போயிட்டு வந்திருக்கலாம். இந்த பதிவு கேட்ட பிறகு போயிட்டு வாங்க. ஏன்னா அந்த லக்ஷ்மி, அந்த நாராயணி உங்களுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அவசியம் நீங்கள் இந்த பதிவு கேட்ட பிறகு ஒரு நாள் முடிவு பண்ணிட்டு கண்டிப்பாக உங்களுக்குரிய அந்த நாளிலேயே, உங்களுக்கு நான் சொன்ன அந்த கிழமையிலேயே பொற்கோவில் போயிட்டு வாங்க. பொற்கோவிலில் போய் அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு, அம்மா எங்கள் வீட்டில் நீ இருந்து எனக்கு நல்லதை கொடுக்கணும் சக்தியம்மா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி, அந்த நாராயணியை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் நம்புறீங்களோ அந்த நாராயணி செல்வ வளத்தை கொடுக்க போறாள். அதே மாதிரி நான் ஒரு எந்திரம் சொன்னேன் இல்லைங்களா, ஸ்ரீ சக்கர எந்திரம்னு பேர். உங்கள் பக்கத்தில் எங்கே கடை இருக்குன்னு பாருங்கள், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் இருக்காங்கன்னு பாருங்கள், அவங்கள்ட்ட சொல்லி ஸ்ரீ சக்கர எந்திரம் இப்போல்லாம் மேக்சிமம் கையில் போடுறது இல்லை, எல்லாம் கம்ப்யூட்டரில் தான் வருது. அந்த கம்ப்யூட்டர்லேயே இருக்கும் அந்த ஸ்ரீ சக்கர எந்திரம். ஆனால் செப்பு எந்திரம் வாங்குங்க, செப்பு தகடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த எந்திரத்தை வாங்கி எந்திரத்தை ஃப்ரேம் போடுங்க. ஆனால் கண்ணாடி போடாமல் ஃப்ரேம் போடுங்க. ஃப்ரேம் மட்டும் போடணும், கண்ணாடி இருக்கக்கூடாது. அந்த எந்திரத்தில் முன்னாடி கண்ணாடி போட்டுட்டா அதோட பவர் இருக்காது. அந்த எந்திரத்தை வாங்கி அந்த எந்திரத்தை வச்சு இந்த மந்திரங்களை சொல்லுங்க. எந்திரத்தை வச்சு இந்த மந்திரங்களை சொல்லுங்க. அம்பாள் அந்த ஸ்ரீ சக்கரத்தில் உட்காருவா, உங்களுக்கான லக்ஷ்மி தேவி அனுகிரகம் பண்ணுவா. உங்க வீட்டில் ஸ்ரீ சக்கர எந்திரம் இருந்ததுன்னா நீங்க நிச்சயம் சொல்றேன், உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அனுபவத்தை, மிகப்பெரிய லட்சியத்தை, மிகப்பெரிய சந்தோஷத்தை அடைவீர்கள். நம்புங்க. நாராயணி அம்பாளை வழிபாடு பண்ணுங்க, ஸ்ரீ சக்கரத்தை வாங்கி வழிபாடு பண்ணுங்க, எல்லாம் நல்லா இருக்க போறீங்க, நல்லது நடக்கும். ஒவ்வொரு ராசிக்குரிய இந்த லக்ஷ்மி தேவி வழிபாடை பத்தி நான் உங்கள்கிட்ட சொன்னேன். அது மட்டும் இல்லாம நம்ம லைஃபோடைய அச்சீவ்மெண்ட் சக்சஸ் ஆகணும் அப்படின்னா நாம் சில விஷயங்களை பின்பற்றணும். முதல் செய்தி, நம்ம மனசுல தர்மம் இருக்கணும். நம்ம மனசுல தர்மம் இருக்கணும். இந்த தர்மம் இருந்தால்தான் நமக்கு ஞானம் ஏற்படும்.
நம்ம லக்ஷ்மி நம்ம வீட்டில் வாசம் செய்யணும், பணம் நம்ம வீட்டில் தங்கணும், பீரோவில் கட்டுக்கட்டாக பணம் இருக்கணும், நகை விலை ஏறிக்கிட்டே இருக்குது, ஆனால் அந்த நகை நம்ம வீட்டுக்கு வரணும், நம்மளும் வாங்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல நிறைய பவுனு போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல தொழில் வளங்களை வச்சு கொடுக்கணும், நாம் நல்லா படிக்கணும், நம்ம எடுக்கிற காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகணும், வெற்றி அடையணும், பிஸ்னஸில் போட்ட காசை எடுக்கணும் அப்படின்னா நம்ம மனசில் தர்மம் இருக்கணும். தர்மம்னா என்னன்னா, தீதும் நன்றும் பிறர் தரவாரா அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? நாம மனசுல என்ன நினைக்கிறோமோ, வன்மத்தோடு ஒரு விஷயத்தை பார்த்தால் அது வன்மமாக தெரியும். நாம நல்ல விதமாக பார்த்தால் நல்ல விதமாக தெரியும். அப்ப மன தர்மம்ங்கிறது நல்லதை பார்க்கிறது. அவன் எப்பேற்பட்ட அயோக்கியனா கூட இருக்கலாம், அவன் எப்பேற்பட்ட கெட்டவனாக இருக்கலாம், அவனையும் மன்னிக்கக்கூடிய ஆற்றலில் பார்த்தால் நமக்கு தர்மம் இருக்குன்னு அர்த்தம். நாம தப்பு பண்ணக்கூடாது, நாம தப்பு பண்ணக்கூடாது. யாரு தப்பு பண்ணா என்ன? தப்புன்னா என்ன? ஒருத்தவங்க மனசை நோகடிக்காம இருக்கிறது. தர்மம் நமக்குள்ள இருக்கணும். அப்ப ஞானம் ஏற்படும். தர்மத்தை கொடுக்கிற தேவதை ஞானத்தை கொடுக்கிறாள். அப்ப சரஸ்வதி ஆட்டோமேட்டிக்கா உள்ள என்ட்ரி ஆயிடுறா. இந்த சரஸ்வதி உள்ள வந்துட்டா அப்படின்னா நமக்கு ரெண்டாவது விஷயம் லக்ஷ்மி தானா வந்துருவா. சரஸ்வதி வராம லக்ஷ்மி வரவே மாட்டா. அப்ப தர்மம் பண்ணணும், தர்ம சிந்தனை இருக்கணும். தர்ம சிந்தனை இருக்கிறதுக்கு மந்திரங்களை நாம நிறைய படிக்கணும். நல்ல எண்ணம்னு சொல்லுவா. நிறைய நல்ல எண்ணங்களை தெரிஞ்சுக்கணும்னா நிறைய நல்ல மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு யூடியூப் இருக்கு, போட்டு ஓட விடுங்கோ. என்ன மந்திரம் நினைக்கிறீங்களோ, இந்த அதுவும் லக்ஷ்மி தேவி மந்திரமா, துர்கா மந்திரம், சரஸ்வதி மந்திரம் போட்டு ஓட விடுங்கோ. நீங்கள் அந்த மந்திரத்தை படிங்கோ. படிக்க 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 என்னென்னா நமக்குள்ள நல்ல எண்ணம் தானாக ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். அப்போ நல்ல எண்ணம் வந்த பிறகு ஞானம் வந்துருத்து. ஞானம் வந்த பிறகு மகாலட்சுமி உள்ள என்ட்ரி. மகாலட்சுமி எப்படி என்ட்ரி ஆவான்னு நமக்கு தெரிஞ்சுக்கலாம். எப்படி தெரியுமா? நமக்குள்ள ஒரு வைராக்கியம் ஏற்படும். சார் நான் முடிப்பேன் சார், நான் செய்வேன் சார். ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, நீங்க பிரதம மந்திரி ஆகிறதா இருந்தாலும், நீங்க முதலமைச்சராக ஆகணும்னு நினைச்சாலும், நீங்க எப்பேற்பட்ட தொழில் நிபுணராக வரணும்னு நினைச்சாலும், உங்க ஜாதகத்துல அந்த எண்ணம் அந்த ஜாதகத்துல இருக்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த எண்ணமே வருது. ஜாதகத்துல ஒரு விஷயம் இல்லைன்னா அது உங்களுக்கு எண்ணத்துல வராது. அப்போ உங்க மனசுல ஒண்ணு தோணி இருக்கு அப்படின்னா அது உங்க ஜாதகத்துல இருக்குன்னு அர்த்தம்.
இல்லாத ஒன்று உங்களுக்கு வர வாய்ப்பே இல்லை. நான் கலெக்டர் ஆகணும்னு ஒருத்தவன் நினைக்கிறான்னா அவனுக்கு ஜாதகத்தில் இருக்கு. மருத்துவர் ஆகணும்னு நினைக்கிறான்னா அவன் ஜாதகத்தில் இருக்கு. அப்போ அதுக்கான முயற்சி எடுக்கணும். புரிகிறதா? ரொம்ப சிம்பிள். அப்போ அந்த வைராக்கியம் வரும்போது லக்ஷ்மி வந்துடுவா. நமக்கு வாழ்க்கையில வெற்றி தோல்விகளை நிர் நிர்ணயம் பண்றது வைராக்கியம்தான். நான் ஜெயிப்பேன் சார், நான் என் முடிவில் விட மாட்டேன், என் கொள்கையில் விட மாட்டேன், எனக்குன்னு ஒரு நான் ஒரு ஒபீடியன்ட் வச்சிருக்கிறேன், நான் இப்படி தான் இருப்பேன், என் இலக்கை அடைஞ்சிட்டு தான். அதுதான் சொல்லுவேன், சுவாமி கிட்ட வணங்கும் போது கூட ஒரு கோரிக்கையை வச்சு முதல்ல வணங்குப்பா, அது முடிஞ்ச பிறகு அடுத்த கோரிக்கை வை. ஒரு கோவிலுக்கு போனோம், திருப்பதிக்கே போகிறோம்னா இந்த மாத கடன் எனக்கு முதல்ல அடன்னு தான் நம்ம கேட்கணும். அப்புறமா தான் அடுத்த கோரிக்கை. அந்த மாதம் கடன் முடிஞ்சால் தான் அடுத்த கோரிக்கை போகும். பத்து கோரிக்கை வச்சா அவர் எதை பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்கிறது. அப்போ நம்ம வைராக்கியம் இல்லை, கோலை கரெக்டாக நம்ம சரி பண்ணலை, கோலை நம்ம முதல்ல முடிவே பண்ணலை. ஒன் பை ஒன்னாய் பத்து கோல் இருக்கும் நமக்கு, அதில் எதை முதல்ல சுவாமி கிட்ட வைக்கிறோம்? வைராக்கியம். அதான். அப்போ வைராக்கியம் முடிவாயிட்டுனா லக்ஷ்மி உள்ளே வந்துடுவா. லக்ஷ்மி வந்துட்டானா துர்க்கை ஜெயத்தை கொடுத்துருவாள், வெற்றியை கொடுத்துருவாள். சகோதரர்களே, நண்பர்களே, இந்த மூன்று சக்தியும் உங்களை ஆளக்கூடிய நேரம். இந்த மூன்று சக்திகளும் உங்களை